சிவபெருமான கல்லால் அடிக்க மறந்துட்டேன், சிவபெருமான கல்லால வீசினாதான் நான் உணவருந்துவேன், இப்படியெல்லாம் சொன்னது யார் என்று தெரியுமா? இப்படி ஒரு கோவிலே இருக்குங்க. இந்த கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல கோனேரிக்குப்பம் என்ற அழகான கிராமத்துல தாங்க அமைந்துள்ளது. மிக பழமையான திருக்கோவிலுங்க. சிவபெருமான கல்லால எறிந்து வழிபட்ட நாயனார் தாங்க சாக்கிய நாயனார். இவர் 63 நாயன்மார்கள்ல ஒருவர். வேளாள மரபுல தோன்றியவர். புத்த சமயத்தையும் மேற்கொண்டவர். திருச்சங்கமங்கை என்ற ஊரிலே பிறந்தார். தற்போது இந்த ஊர் கோனேரிக்குப்பம் என்ற அழகான பெயர்ல அழைக்கப்படுதுங்க. புத்த மதத்தை பின்பற்றியவர். புத்த மதத்துல பாடசாலையில சேர்ந்தார். ஆனா இறுதியில சிவனே உண்மை என்பதை உணர்ந்தாருங்க. புத்த மத தோற்றத்துல இருந்து கொண்ட சிவபெருமான வணங்கினாருங்க. தன்னோட இதயத்துல சிவபெருமானை நினைத்து போற்றி வந்தார். ஒரு நாள் சாக்கிய நாயனார் ஒரு சிவலிங்கத்தை கண்டார். சிவலிங்கத்தை கண்டு தன்னையே மெய்மறந்து போனார். அந்த லிங்கத்தை கண்டு சாக்கிய நாயனார் பக்தியால எப்படி வழிபடுவது என்று தெரியாம ஒரு கல்லை எடுத்து இறைவன் மீது வீசியுள்ளார். சிவபெருமான் இதனை கண்டு மகிழ்ச்சி அடைந்தார். சாக்கிய நாயனார் இதையே தினந்தோறும் செய்ய ஆரம்பித்தார். புத்த துறவியைப் போல் காவி நிற ஆடை அணிந்து இறைவனை வணங்க ஆரம்பித்தார். சாக்கிய நாயனார் கல்லால எறிந்து சிவபெருமான வழிபட்டாலும் இதன் பின்னால் இருக்கக்கூடிய தூய்மையான அன்பையே இறைவன் ஏற்றுக்கொண்டார். இது போலதாங்க தினமும் சிவலிங்கத்தை கல்லால எறிந்து சிவபெருமான வழிபட்டு வந்தாருங்க. ஒரு நாள் சாக்கிய நாயனார் கல்லை கொண்டு வழிபடுவதை மறந்து உணவு உண்ண சென்று விட்டார். உடனே ஓடோடி சென்று சிவலிங்கத்தின் மீது கல்லை எறிந்தார். சிவபெருமான் இவருக்கு காட்சி கொடுத்து சாக்கிய நாயனாருக்கு முக்தியும் அளித்தார்.
நம்ம இறைவனை எப்படி வழிபடுவது என்பது முக்கியம் இல்லைங்க. தூய்மையான உண்மையான அன்போட இறைவனை வழிபட்டா இறைவன் நிச்சயம் அருள் புரிவார். இப்படியும் ஒரு பக்தியா என்பது நமக்கு மெய் சிலிர்க்க வைக்கிறது. அழகிய மூன்று நிலை ராஜகோபுரத்தை கொண்டு நுழைவாயில் அமைக்கப்பட்டுள்ளது. ஆலயம் உள்ளே நுழைந்தவுடன் கலைநயத்துடன் கூடிய சிற்பங்களும் இங்கு அமைந்துள்ளன. ஆலயத்தை சுற்றி ரிக், யஜுர், சாமம், அதர்வணம் போன்ற 4 லிங்கங்களும் இங்கு அமைந்துள்ளன. நந்தியம்பெருமானும் இங்கு அமைந்துள்ளார். இந்த ஆலயம் திருப்பெயரானது வீரநட்டனேஸ்வரர் என்ற திருப்பெயர்ல இங்குள்ள இறைவன் அழைக்கப்படுகின்றார். என்னங்க இன்று பார்த்த வரலாற்று சிறப்புடைய ஆலயம் ரொம்பவே சுவாரஸ்யமானதாகவும் மிகவும் பயனுள்ளதாகவும் அமைந்திருக்கும். நீங்கள் என்னமோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.